முதல்வர் வந்து ஓய்வெடுப்பதற்காக மற்ற நாடுகளுக்கு வந்து செல்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதே போல மற்ற மாநிலங்கள்ல ஈர்த்து வரக்கூடிய முதலீடுகளை விட வெகு குறைவான முதலீட்டை தான் வந்து முதலமைச்சர் ஈர்த்து வராரு. ரெண்டாவது குற்றச்சாட்டு, ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல மறுபடியும் அதே நிறுவனங்கள்ல இருந்து தான் நிதிகளை வந்து ஈர்த்துட்டு வராரு, முதலீடுகளை இருக்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. முதல்வருடைய இந்த வெளிநாட்டு பயணங்கள் ஏன் விமர்சிக்கப்படுது? அதுல என்ன காரணம் இருக்கு?
அதாவது வணக்கம், எல்லோரும் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்ப வந்து கோவிந்தராஜ் ஐயா சொன்னாரு, ஆக்சுவலி அவர் எங்களை நம்ப வேணாம், ஆனா அவரு மதிக்கப்படுற கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்த அந்த ரிப்போர்ட் என்ன ரிப்போர்ட் சொல்லியிருக்கு? பொருளாதாரத்துல கிட்டத்தட்ட பதினோரு புள்ளி ரெண்டு சதவீதம் அளவிற்கு தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. உற்பத்தியில பதினஞ்சு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கு. இது எப்ப வந்த ரிப்போர்ட்டு? யாரு கொடுத்த ரிப்போர்ட்டு? நீங்க எங்களை நம்ப வேணாம், நாங்க எதுவுமே பண்ணல, நீங்க எங்களை நம்ப, நீங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவை நம்ப மாட்டீங்களா? நீங்க இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கீங்களே, இத பத்தி நீங்க நம்ப மாட்டீங்களா? அப்ப மோடி அவர்கள் இத்தனை முறை அரசு பயணமாக அமெரிக்கா போய் ஐம்பது பர்சன்ட் டரிஃப் வாங்கிட்டு வந்திருக்காரு, அதை பத்தி நான் கேள்வி கேட்டா இவங்க என்ன பண்ணுவாங்க? அப்ப நம்மளுக்கு அதனால லாஸ் தான் வந்திருக்கு. வெறும் அதானி அம்பானி அவர்களின் அவர்களோட தேவைகளை நிறைவேற்றுவதற்காக மட்டுமே இங்க இருந்து போய் இவ்வளவு கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் டரிஃப் வாங்கிட்டு இங்க இருக்கக்கூடிய நம்ம திருப்பூர்ல இருக்கக்கூடிய தொழிலாளர்கள்லாம் எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்காங்க. இப்ப இந்த இந்த டரிஃப் வந்து போட்டதை உடனே இருபத்தி எட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. இவ்வளவு சீக்கிரமா எந்த மாநிலத்தின் முதலமைச்சரும் முடிவு எடுக்கல, இந்த அளவுக்கு மூவ் ஆகல ஃபாஸ்டா.
ம்
இன்னைக்கு போயிருக்காரு. இன்னமும் இவர் எங்க இப்ப எதுவுமே இல்லாம ஒன்றிய அரசு தமிழ்நாடு மேல வந்து ஃபேக் பொருளாதார ரிப்போர்ட் கொடுத்திருக்கா?
ம்
இது முதல் கேள்வி. அப்ப கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுக்கிற எந்த ரிப்போர்ட்டையும் இவங்க நம்ப மாட்டாங்க அப்படின்னு அவரை ஒத்துக்க சொல்லுங்க. நம்ம ஃபர்தரா முதல்வர் வந்து ஒண்ணுமே பண்ணல, அவர் வந்து ஒரு நாட்டினுடைய
இல்லை, அவங்க என்ன, சரி மேம், அது அவங்க என்ன இப்போ கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஒப்பந்தங்கள் போடப்படுது, அதெல்லாம் இங்கே ஈர்க்கப்பட்டிருக்கிறதா, முதலீடுகளாக மாறி இருக்கிறதா, அந்த பணம்லாம் உள்ள வந்துருச்சா, தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சா அப்படின்ற ஒரு கேள்வி. அப்படியே வந்தாலும் வந்து பதினெட்டாயிரம் கோடி தான் இது வரைக்கும் அவங்க வந்து செஞ்சிருக்காங்க, இவ்வளவுதான் அவருடைய முயற்சியா அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
அப்படி இல்ல சார், நீங்க ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா தூத்துக்குடியில இருக்கக்கூடிய அந்த விண்டேஜ் தொழிற்சாலையா இருக்கட்டும், அதை வந்து கிட்டத்தட்ட எயிட்டீன் மந்த்ஸ்க்குள்ள அது நம்ம வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டு கிட்டத்தட்ட எயிட்டீன் மந்த்ஸ்க்குள்ளேயே அங்க அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலையை உருவாக்கி நம்ம எக்ஸ்போர்ட்ஸ்க்கு எல்லா விஷயங்களும் பண்ணிட்டோம்.
ம் ம்
கிட்டத்தட்ட ஆண்டுக்கு பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் அளவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு நம்ம ரெடியா இருக்கோம்னா அதுக்கு தேவையான சுச்சுவேஷனை தமிழ்நாடு ரெடி பண்ணி தருதுங்கிற நம்பிக்கைய முதலமைச்சர் விதைச்சிருக்காரு தானே. ஒவ்வொரு இடத்துல போகும்போதும் நாற்பத்தோரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாரு.
ம்
யாரு? இபிஎஸ். இருபது சதவீதம் கூட அது முதலீடா மாறல. ஆனா டிஎம்கே போட்ட கிட்டத்தட்ட எல்லா முப்பத்தி எட்டுல இருபத்தி எட்டு அ- அத்தனை ஒப்பந்தங்கள் போடப்பட்டு அது எல்லாமே கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் அளவிற்கு இன்னைக்கு முடிக்கப்பட்டிருக்கு.
ம்
அதனாலதான் இன்னைக்கு பொருளாதார வள உற்பத்தியில பதினஞ்சு பர்சன்ட் எப்படி சார் வந்தது? வேலையே பார்க்காம பதினஞ்சு சதவீதம் வந்து நம்ம ஆஹ், உற்பத்தியில அடைஞ்சிருவோமா? இல்ல நாற்பத்தி மூணு percentage of womens working womens are from தமிழ்நாடுங்கிற சூழ்நிலை எப்படி உருவானது?
ம்
இங்க எந்த ஃபேக்டரியுமே இல்லாம உருவானதா?
ம்
இல்ல எனக்கு அந்த கேள்வியெல்லாம் எனக்கு புரியல. நம்ம கிட்டத்தட்ட ஃபார்ட்டி எயிட் பர்சன்டேஜ்க்கு மேல நம்ம வந்து ஜிடிபி வச்சிருக்கோம். நான் தமிழ்நாடு வச்சிருக்கேன் அப்படின்னா சும்மாவே ஜிடிபி போட்டுருவாங்களா? எந்த தொழிற்சாலையும் இல்லாம. தொழிற்சாலைகள் மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தோரு தொழிற்சாலைகளை நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் தொழிற்சாலைகளை எல்லாத்தையும் உருவாக்குனது கலைஞர். அதையும் இப்ப எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இந்த வருஷத்துல மட்டும் ஏழாயிரத்தி முப்பது பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப போன ஜெர்மனில கூட நான் எனக்கு என்ன தெரியுமா சார், ஒரு மூணு நாள் தான் ஆகுது. இந்த மூணு நாளுக்குள்ள என்னமோ ரெஸ்ட் எடுக்க போனாருன்னு சொல்ல, மூணு நாளும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அவர் அந்த லைவ்ல தான் இருக்காரு. நம்ம டிவில யார பாத்துக்கிட்டு இருக்கோம்?
இல்லை இல்லை, புறாக்கு போய் புறாக்கு போயிட்டு தீனி போட்டுக்கிட்டு
முதலமைச்சர் தானே பாத்துக்கிட்டு இருக்கோம்.
சார் ஒரு நிமிஷம், அவங்க பேசட்டும், அவங்க சுற்றுல இருக்காங்க.
போனதுல இருந்து வந்ததுல இருந்து அவர் என்ன சொல்றாருங்கிறத
நீங்க சொல்லுங்க மேம்.
சொல்லுங்க சார்.
இல்லை நீங்க சொல்லுங்க, அவரு ஸ்டாப் லைன்ல.
இல்ல போனதுல இருந்து வந்ததுல இருந்து என்ன பண்றாரு ஏது பண்றாரு அப்படிங்கறத நம்ம கரெக்டா பாத்துருக்கோம்.
ம்
முதல் நாள் போறதா இருக்கட்டும் சார், இங்க இருக்க ஜெர்மனில இருக்கக்கூடிய நூலகத்தை போய் சந்தி பார்க்கிறாரு. அது எவ்வளவு முக்கியத்துவமான ஒரு விஷயம். அங்க தமிழ் நூல்கள் இருக்கிறது.
ம்
அதற்காக நம்ம இங்க இருந்து நம்ம பணம் கொடுத்திருக்கோம். அதை போய் விசிட் பண்றாரு, அங்க பேசுறாரு.
இல்லை அதுக்கு ம்
இன்னும் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி வந்து ஐரோப்பாவில் ஹார்ட் பீட்டா ஜெர்மனி இருக்கோ அது போல இந்தியாவின் இதய துடிப்பாக தமிழ்நாடு இருக்கிறது. தயவு செய்து எங்களுடைய நாட்டில் நீங்கள் முதலீடு செய்யுங்கள். தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குனது யாரு சார்?
ம்
கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இப்ப இப்ப உருவாக்கி வச்சிருக்க இந்த சூழ்நிலைக்கு இன்னைக்கு இந்த அளவுக்கு கிளம்பி இவ்வளவு சீக்கிரமாக ஒரு தீர்வை தேடி வெளிநாட்டுக்கு போய் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டுருக்காரு
இல்லை தமிழ்துறை பல்கலைக்கழகத்தை வந்து பார்வையிட்டேன் அப்படின்னு சொன்னதா அதுக்கு அண்ணாமலை ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. அந்த நூலகம் வந்து போன வருஷமே மூடப்பட்டிருக்கு, அக்டோபர்லேயே மூடிட்டாங்க, அது சம்பந்தமா ஜனவரியில செய்தி வந்துச்சு, இது வந்து ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு விமர்சனத்தை
கோலன் போன போன வருஷமே வெக்கெட் ஆயிடுச்சு, மூட விட்டாங்க.
சார். நான் என்ன சொல்றேன்னா, அவர் வந்து அவரு அண்ணாமலை சார் சொல்றதெல்லாம் உண்மைன்ற மாதிரி என்னால எதையுமே, ஏன்னா இவர் சொல்றாரு இப்ப ஐயா பேசும் பொழுது சொன்னாங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடிக்கு யூபியில் நாங்க வாங்கியிருக்கோம், போட்டிருக்காங்க, புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்திருக்குன்னு என்னென்னமோ சொல்றாரு.
வச்சிருக்கிறார். ம் ம் மகாராஷ்டிரா. ம் ம்
எங்களாலையும் தான் வந்து இங்க இருந்து ஆன்லைன் வீடியோ கால் ரிலையன்ஸ்க்கு அட்டன் பண்ணி எங்களாலையும் பதினஞ்சு லட்சம் கோடி நாங்க வாங்கிட்டோம், இல்ல இது பதினாறு லட்சம் கோடி வாங்கிட்டோம்னு எங்களாலையும் அப்படி பேச முடியும். ஆனா அங்க நாங்க அப்படி பேசல, உண்மையாவே அந்த நாட்டுக்கு போய் போட்டுதான் பேசுறோமே தவிர நாங்க இந்த மாதிரி போல ஒரு பொய் கான்பரன்ஸ் காலை ஏற்படுத்தி மக்களை ஏமாற்றும் வேலைகளில் என்றுமே டிஎம்கே ஈடுபட்டது கிடையாது.
ம் இல்லைப்பா, அப்பா மகாராஷ்டிராலையும் யூபிலையும் இந்த பதினஞ்சு லட்சம் கோடி ஏழு லட்சம் கோடி இதெல்லாம் ஃபேக் அப்படின்னு சொல்றீங்களா?
அப்படி இல்ல, அவங்க தானே சொன்னாங்க, அது நிரூபிக்கப்பட்டது தானே சார். நான் வந்து மகாராஷ்டிரால வந்து நான் வந்து ஃபேக்குன்னு சொல்லல. நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் அங்க ஏ- ஏ- ஏற்றம் அடைந்திருக்கு இந்த டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா.
ம்
அதே போல நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடகாலையும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல அந்த வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஜீரோ புள்ளி ஏழு சதவீதம் வந்து அங்க ஏறி இருக்கு. ஆனா நீங்க அப்படியே டெல்லிக்கு வாங்க, குஜராத்துக்கு வாங்க, டெல்லியில வந்து ஆறு புள்ளி ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்கு.
ம்
குஜராத்ல இருபத்தோரு புத புள்ளி சதவீதம், சாரி டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து வீ- வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. இந்த அளவுக்கு அந்நியத்துல நேரடி முதலீடு பண்ற மாநிலங்கள் வீழ்ச்சி அடைவதற்கான காரணம் என்ன? அப்ப நீங்க சொன்ன அந்த விஷயங்கள்லாம் எங்க போச்சு? இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு பாத்தீங்கன்னா ஐம்பத்தோரு புள்ளி ஒரு சதவீதம் அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
ம்
நீ இவர் சொல்றாரு, எடப்பாடி அண்ணன் சொல்றாரு, இதெல்லாம் முன்னாடி இருந்த பொருளாதாரம் தான், அதெல்லாம் திருத்தப்படவே இல்லை. இவங்க யாரதான் நம்புவாங்க?
ம்
இவங்க மனசுல என்ன தோணுதோ என்னை பொறுத்த வரைக்கும் அதை தான் நம்பிட்டு இருக்காங்களோங்கிற ஒரு எண்ணம் வருது.
ம்
திருத்தப்பட்ட போன வருடம் எடுத்த பொருளாதாரத்தினுடைய அளவீடுகோள் என்ன? ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது. இந்த தடவை என்ன? பதினொன்னு புள்ளி ஒண்ணு ஒன்பது.
ம்
இந்த அளவுக்கு இரட்டை, இந்த அளவுக்கு ஏன் நான் கேட்கிறேன்னா ஜீரணிச்சுக்க முடியலையா?
அதாவது ஆனா நயினார் நாகேந்திரன் குறிப்பிடுவது என்ன அப்படின்னா, யானை பசிக்கு சோழபுரியா, மூவாயிரத்தி இரநூறு கோடி அப்படின்றது தமிழ்நாட்டினுடைய வலிமையோடு ஒப்பிடும்போது வெகு சிறிய ஒரு அமௌண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்.
மூவாயிரத்தி இருநூறு கோடி எங்க சார் வந்துச்சு?
ம்
மூவாயிரத்தி பதினெட்டாயிரம் போன தடவை மட்டுமே கிட்டத்தட்ட.
இல்ல, அது வந்து மொத்தமா உள்ள பதினெட்டாயிரம் கோடி வேற. இப்ப ஒரு இப்ப போயிட்டு வந்தது வந்து சொல்றாரு, ஜெர்மனி போறதை பத்தி சொல்றாரு.
இல்ல, இப்ப போனதுக்கு நம்ம ப- நிறைய புனி புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டிருக்கோம்.
ம்
இன்னும் போகி முடி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா வைல் டிராவலிங்லயே ஃபுல் அப்டேஷனை கொடுத்து நாளைக்கே தொழிற்சாலைகள் அமைச்சு உடனே ப- அந்த அளவுக்கு இவ்வளவு வேகமா இருக்க எங்களை கேள்வி கேட்கிற நீங்க ஒண்ணுமே இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணாம இருந்த எடப்பாடி பழனிசாமி அண்ணனை இது வரைக்கும் கேள்வி கேட்டிருக்கீங்களா?
ம் ம்
இருபது சதவீதம் வளர்ச்சியை கூட பண்ணல. நாங்க இப்ப போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறதுக்குள்ள ஆயிரத்தி எட்டு கேள்விகளை எங்களை பார்த்து எழுப்புற உங்களால பொ- பொய் சொல்லி பதினஞ்சு லட்சம் கோடிக்கு நாங்க வந்து அஹ், போட்டுட்டோம் அப்படின்னு வீடியோ கான்பரன்ஸ் மூலியமா ரிலையன்ஸை வச்சு மிகப்பெரிய ஒரு மக்களை ஏமாற்றும் செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களை வந்து இன்னைக்கு ஏன் வெளி இந்த ச- இருக்கக்கூடியவர்கள் வந்து வெளிப்படையா சொல்றதுக்கு ஏன் தயங்குறாங்க அப்படிங்கிற முதல் கேள்வியும், மேலும் இதை வந்து பிஜேபி ஆலையும் அதிமுகவாலையும் ஜீரணிச்சு கொள்ள ம- முடியல.
ம்
இந்த அளவுக்கு தமிழ்நாடு இப்படிப்பட்ட வளர்ச்சி அடைஞ்சிருக்கு பொருளாதாரத்திலையும் உற்பத்தியிலையும். இவர் இவ்வளவு சீக்கிரமா ஒரு பிளான் போட்டு முதல்வருக்கு சாரி மோடிஜி அவர்களுக்கு வந்து அறிக்கை எழுதி லெட்டர் எழுதியிருக்காரு. இதெல்லாம் தேவை, இதெல்லாம் பண்ணணும், நமக்கு பிப்டி பர்சன்ட் டரிஃப் இருக்கு, இதெல்லாம் நம்ம செய்யணும்னு கிட்டத்தட்ட எட்டு பாயிண்ட்ஸ் போட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் அனுப்பியிருக்காரு, அறிக்கை விட்டிருக்காரு, பிசினஸ் ஸ்டாண்டர்ட்ஸ்ல வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு.
ம் சரி
அதன் பிறகு இப்ப ஃபாரின் கிளம்பியிருக்காரு, எல்லா விஷயங்களையும் செஞ்சுட்டு இருக்காருங்கும் பொழுது இதை மக்கள் புரிந்து கொள்ளணும்.
சரி மேம், வரேன் முதல் சுற்று.
இது போன்ற பொய் விஷயங்களை சொல்லி மக்களை குழப்ப வேணாம்.
சரி சரி.